செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சியில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன உந்தும வளாக விஞ்ஞானி மற்றும் இயக்குநர் திரு ஆசிர் பாக்யராஜ் பங்கேற்று பேசிய உரை ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மக்களவைக்கான மூன்றாவது கட்ட தேர்தலில் 65.68% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் தொழில் உற்பத்தி 4.9% அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. சார்க் அமைப்பின் பொதுச் செயலாளர் திரு கோலம் சர்வார் புதுதில்லி வந்தடைந்தார். தெற்காசியாவில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த இவரது பயணம் வாய்ப்பாக அமையும் என்று வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. தேசிய தொழில்நுட்ப தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இந்தியா வெற்றிகரமாக 1998ஆம் ஆண்டு அணு ஆயுத சோதனை நடத்தியதன் நினைவாக ஆண்டுதோறும் மே 11ஆம் தேதி இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. வெப்பம் தொடர்பான உடல்நலக்குறைவு அறிகுறிகளை பொதுமக்கள் கண்டறிந்து முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. உடல் வெப்பநிலை அதிகரித்தல், கடுமையான தலைவலி, தலைச்சுற்றல், குமட்டல், வாந்தி, பதற்றம், மூச்சுத்திணறல், இதயத்துடிப்பு அதிகரித்தல் உள்ளிட்ட வெப்பம் தொடர்பான அறிகுறிகளை கண்டறிந்தவுடன் தகுந்த சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெற்ற மாணவர்களின் உயர்கல்விக்கான வழிகாட்டு நிகழ்ச்சியில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவன உந்தும வளாக விஞ்ஞானி மற்றும் இயக்குநர் திரு ஆசிர் பாக்யராஜ் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தில் ஆராய்ச்சிப் பணிகளை தவிர மேலும் பல்வேறு அரசுப் பணிகள் உள்ளன எனவும் மாணவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கேட்டுக் கொண்டார்.
பூமியை பார்க்கும்போது பூமியில் வந்து 3ல் 2 மடங்கு வந்து தண்ணியால் மூடப்பட்டிருக்கிறது, அப்படிதானே? 3ல் 1 மடங்கு வந்து நிலத்தினால் மூடப்பட்டிருக்கிறது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து படிக்கலாம். இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வேலை செய்யலாம். ஆழ்கடலில் போய் வேலை செய்யலாம், மவுண்ட் எவரெஸ்டில் போய் வேலை செய்யலாம். இப்போ வந்து இஸ்ரோ உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி கழகம். நம்ம வந்து பூமியில் மட்டும் வேலை செய்யலை, மூணுலேயும் போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? சந்திரன்லேயும் போய் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இனி நிறையா வீனஸில் போய் வேலை செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். சூரியன் எப்படி இயங்குது, சூரியன்லேருந்து எப்படி அந்த கதிர்கள்லாம் பூமியில் வந்து சேருது அப்படிங்கிறத ஆராய்ச்சி செய்யலாம்னு இருக்கிறோம். உங்களை சில பேரை வந்து விண்வெளி சுற்றுலாவுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு ஆசையாக இருக்கிறோம். நிலாவுடைய மணல் பரப்புலேருந்து மணலை கொண்டு வர்றதுக்கு இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் ஒரு ப்ரோக்ராம் முடிக்கலாம்னு ஆயத்தப்பட்டுட்டு இருக்கிறோம்.
2047க்குள்ள, அதாவது நம்முடைய நூற்றாண்டு சுதந்திர விழா நடத்தும் போது நிலாவில் இந்தியர்களை இறக்கி திரும்ப அங்கேருந்து அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கும் நாங்கள் பிரயாசப்பட்டுட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு வந்து ராக்கெட்லேருந்தே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னு நினச்சேன். நீங்கள்லாம் ராக்கெட் பார்த்துருப்பீங்க இல்லையா? PSLV, GSLV, LVM3 இதெல்லாம் அந்த லான்ச்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி நான் வந்து நீங்கள் மகேந்திரகிரி அப்படின்னு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல, அதாவது திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி போகிற அந்த நெடுஞ்சாலையில் திருநெல்வேலியிலேருந்து ஏறத்தாழ ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் மகேந்திரகிரி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த வில்லேஜ் பேர் காவல்கிணர். நீங்கள் இங்கே கூடி இருக்கிற ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டும் உங்கள் ஸ்கூல் மூலமாகவோ அல்லது உங்கள் டீச்சர்ஸ் மூலமாகவோ அல்லது நாளைக்கு நீங்கள் காலேஜுக்கு எந்த காலேஜுக்கு சேர்றீங்களோ அந்த காலேஜ் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து அந்த இடத்துல வந்து தமிழ்நாட்டில் இந்த இடத்துல இஸ்ரோவுக்கு எவ்வளோ பெரிய பங்களிப்பு நாங்கள் செய்துட்ருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க வரணுங்கிறது என்னுடைய ஆசை. நீங்கள் எல்லாரும் வரணும். இஸ்ரோ ப்ரொபல்ஷன் காம்ப்ளெக்ஸ் நீங்கள் கூகுளில் போயிட்டு மகேந்திரகிரின்னு அடித்தாலே உங்களை கைட் பண்ணும், எப்படி உள்ளே வரணும், எப்படி இஸ்ரோன்னு அடித்தாலே இஸ்ரோ மகேந்திரகிரி அல்லது இஸ்ரோ ப்ரொபல்ஷன் காம்ப்ளெக்ஸ் மகேந்திரகிரி அப்படி நீங்கள் பிரிண்ட் பண்ணாலே வந்து உள்ளே எப்படி வரணும், என்ன கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எல்லாரும் அவசியம் வரணும். அதாவது நீங்கள் கிளாஸ் ரூமில் ஆய்வுக்கூடங்களில் வந்து ஃபிசிக்ஸை பார்க்குறீங்க, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, கெமிஸ்ட்ரி லேபில் வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர்ஸ் உங்களுக்கு வந்து நிறைய ஃபார்முலா, நிறைய ஈக்குவேஷன்ஸ் எப்படி பேலன்ஸ் பண்ணுறதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ரியலாக வந்து ஒரு ஆய்வுக்கூடத்தில் நீங்கள் பார்க்கணும். ஒரு எப்படி ஒரு ராக்கெட் உருவாக்கப்படுது அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அது வந்து நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் வந்து முதல் பட்டதாரியாக இருக்கலாம் சில பேர். அவங்கள வந்து நான் வந்து பூஸ்டர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது ஸ்ரீஹரிகோட்டா லான்ச் பேடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீழே இருந்து முதல்ல தீப்பழம்பு வரும், அந்த ராக்கெட் மெதுவாக அப்படி எழுந்திரிச்சு போகும். அந்த உம்பிளிக்கல் டவர் அப்படின்னு சொல்லுவோம் அதை. அதை எப்படி ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் எப்படி தாய் மூலமாக வந்து ஒரு தொப்புள் கொடி உறவு மூலமாக எப்படி வந்து சத்து தேவையானதெல்லாம் ஒரு குழந்தைக்கு போய் அந்த குழந்தை வந்து உருப்பெற்று வருதோ, அதே போல் உம்பிளிக்கல் டவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தொப்புள் கொடி உறவு தரைக்கும் அந்த ராக்கெட்டுக்கும், ராக்கெட் கொஞ்சம் நேரத்தில் பறக்க போகுது. அதுதான் வந்து நீங்கள் கவுண்ட் டவுன் அப்படின்னு கேட்பீங்க. 2 days அல்லது 26 hours அல்லது 30 hours count down கொடுப்பாங்க. அந்த கவுண்ட் டவுன் மூலமாக அந்த ராக்கெட்டில் உள்ள எல்லா ஃபியூலையும் நிரப்புவாங்க, அதுக்கு தேவையான கேஸ் எல்லாம் நிரப்புவாங்க, அதுக்கு தேவையான எல்லா பேட்டரி பவர் எல்லாம் நிரப்புவாங்க. என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த கம்ப்யூட்டரில் உள்ள ஆன்போர்ட் கம்ப்யூட்டரில் உள்ள ப்ரோக்ராம் எல்லாம் வந்து கரெக்டாக ரைட் பண்ணி அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி எல்லா ப்ரோக்ராமும் கரெக்டாக லோடடாக இருக்கான்னு பார்ப்பாங்க. சில பேர் முதல் பட்டதாரியாக இருப்பீங்க, வந்து நீங்கள் வந்து காலேஜே பார்க்காத பேரண்ட்ஸ் இருக்கலாம், ஒருவேளை நல்ல வேலையில் இல்லாத பேரண்ட்ஸாக இருக்கலாம். பயப்படாதீங்க, நீங்கள் தான் booster stage for the family. The first stage அது வந்து பூமியோடைய புவி விசையிலேருந்து எதிராக இயங்கி எப்போவுமே வந்து கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து எந்த பொருளையுமே வந்து கீழே வச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா, பூமியில் வச்சுட்டு இருக்கும். அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்க்கு எகைன்ஸ்டாக நம்ம ஒர்க் பண்ணி அடிஷ்னல் ஃபோர்ஸ் கொடுத்து அவ்வளோ பெரிய ராக்கெட் கிட்டத்தட்ட GSLV Mark 3லாம் எழும்பி போகும்போது அதோட வெயிட் வந்து கிட்டத்தட்ட 500 டன் இருக்கும். அதுக்கு மேலே உள்ள ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து கிட்டத்தட்ட 4.5 டன் இருக்கும். 4.5 டன் ஸ்பேஸ் கிராஃப்ட் அல்லது சேட்டலைட்டை நம்ம வந்து 36,000 கிலோமீட்டர் உயரத்தில் கொண்டு போய் விடுறதுக்கு அந்த தேவையான ராக்கெட்டோட எடை வந்து கிட்டத்தட்ட 550 டன். கிட்டத்தட்ட 1% ஆஃப் பேலோடு தான் ஒரு ராக்கெட் அந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. புரியுதா? ஸோ நீங்கள்லாம் இந்த பூஸ்டர் ஸ்டேஜ், நான் சொல்கிறது முதல் பட்டதாரிகள்லாம் பூஸ்டர் ஸ்டேஜ். உங்களுடைய குடும்பத்தை மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. பெரிய பெரிய ராக்கெட்ஸ் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, மகேந்திரகிரியிலேருந்து ஸ்ரீஹரிகோட்டா கொண்டு போகிறதுக்கு, திருவனந்தபுரத்துலேருந்து ஸ்ரீஹரிகோட்டா கொண்டு போகிறதுக்கு, ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் பெங்களூர்லேருந்து ஸ்ரீஹரிகோட்டா கொண்டு வர்றதுக்கு நிறைய டிரைவர்ஸ் இருப்பாங்க, அவங்களாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப். இதெல்லாம் கையிட்டு வேலை செய்கிறதுக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க. ITI படித்தவங்க, ITIயில் ஃபிட்டர் படித்தவங்க, வெல்டர் படித்தவங்க, எலக்ட்ரீஷியன் படித்தவங்க, எலக்ட்ரானிக் மெக்கானிக் படித்தவங்க, ரேடியோ மெக்கானிக் படித்தவங்க, இப்படி நிறைய டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, மெஷின் டர்னர்ஸ் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து சாதாரண படிப்பு இல்லை. 12th standard முடிச்சுட்டு ITIயில் 2 இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சு அல்லது 10th standard முடிச்சுட்டு 2 இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல வேலைகள் உண்டாங்க, நல்ல சம்பளம் உண்டு. அது மாதிரி 12th முடிச்சுட்டு சில பேர் பட்டய படிப்பு டிப்ளமோ முடிச்சுட்டு வந்தவங்க டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்ஸ் அப்படிங்கிற கிரேடில் வந்து வேலைக்கு வருவாங்க, அவங்களும் கவர்மெண்ட் ஸ்டாஃப். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங்கில் வந்து mechanical, electronics and communication, computer science, civil, information technology, instrumentation and controls, aerospace, production technology, industrial engineering, இது போல் நிறைய படிப்பு படித்தவங்க அங்கே வந்து என்ஜினியர்ஸாக விஞ்ஞானிகளாக ஜாயின் பண்ணாங்க. நானும் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். நான் 86ல் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் 82ல் ஜாயின் பண்ணி 86ல் முடித்தேன். சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு 86 முடிஞ்ச உடனே இஸ்ரோவில் ஜாயின் பண்ணேன். ஆரம்பத்தில் அந்த லோவர் லெவல் சயின்டிஸ்ட் B அப்படின்னு சொல்லுவாங்க. படிப்படியாக வளர்ந்து அவுட்ஸ்டாண்டிங் சயின்டிஸ்டான இன்றைக்கி ஒரு சயின்டிஸ்டோட ஏபெக்ஸ் கிரேட் வந்து டிஸ்டிங்விஷ்டு சயின்டிஸ்ட், அந்த கிரேடில் இன்றைக்கி வந்து நான் உட்காந்துருக்கிறேன். படிப்பு, அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி, உண்மை உங்களை உயர்ந்த இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.